ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஸ்டைலோ ஃபேப்ரிக்கில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? நம்ம போன வாரம் போட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டோடு நம்ம வந்து இன்றைக்கி கலெக்ஷனை நம்ம பார்த்துருவோம். அதே சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே நீங்கள் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சாரீ பாருங்கள். செட்டிநாடு காட்டன் சாரீ, பியூர் காட்டன் சாரீங்க. கரெக்டாக அஞ்சரை மீட்ரு இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் கலரு. பிங்க் கலரில் கிளி பச்சை கலரில் உங்களுக்கு பார்ட்ரு வந்திருக்கு. பார்ட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபுர டிசைனில் வந்திருக்கு. ரொம்பவே நல்லா இருக்குது சாரீ. பியூர் காட்டன் சாரீ. சம்மருக்கு வந்து வியர் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஒரு சாரீ மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து முந்தி பாருங்கள். முந்தி எப்பவுமே வந்து நமக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், வாங்கின எல்லாருக்குமே லைன்ஸ் டிசைன் தான் வரும். லைன்ஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. வித்தவுட் ப்ளவுஸ் சாரீங்க. இதுக்கு ப்ளவுஸ் கிடையாது. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் வந்துடும். ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு கோபுர டிசைன் வந்திருக்கு. பாருங்கள் சாரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கோபுர டிசைன் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது saree. Pink colour saree. Pink கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்ட்ரு வந்திருக்கு, கோபுர டிசைன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு கலரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்பர் போட்டிருக்கோம். நம்பர் பாருங்கள், கிட்ட காமிமா. நம்பர் ஒன்று, நம்பர் ஒன்றுங்க. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் வேணும். அப்போ தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எது அவைலபிளாக இருக்குது இல்லைன்றது நாங்கள் சொல்லிப்போம். இது நம்பர் டூ. நம்பர் டூ இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதே கோபுர டிசைனில் தான் வந்திருக்கு. நல்ல ஒரு ராமா ப்ளூவில் வந்திருக்கு. அதே மாதிரி டார்க் ப்ளூவில் உங்களுக்கு பார்ட்ரு வந்திருக்கு கோபுர டிசைனில். ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீ. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாரீ நான் உங்களுக்கு பிரித்து காட்டினேன் இல்லைங்களா, லைன்ஸ் தான் வரும். முந்தியில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து ப்ளைனாக கொடுத்துருக்கு. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் சாரீ, ரொம்ப நல்லாயிருக்கு. பியூர் காட்டன் சாரீ. அஞ்சரை மீட்ரு உங்களுக்கு கரெக்டாக வந்துடுங்க. மிக்சடு எதுவுமே கிடையாது. Pure cotton saree, one twenty count, Chettinad cotton சாரீங்க. Number three. Screen தெரிகிற மாதிரி, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது கலர் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்கு பாருங்கள். கோபுர டிசைனு. அடுத்து ஒரு கலர் பாருங்கள், நேவி ப்ளூவில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வருது. பார்ட்ரு பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூவில் ராமா ப்ளூவில் வந்திருக்கு. Number four.
நம்பர் அஞ்சு. நம்பர் அஞ்சுங்க. நம்பர் தெரியாத மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கோபுர டிசைனில் உங்களுக்கு பார்ட்ரு வந்திருக்கு பிங்க் கலரில். இது பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து கலரில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமே உங்களுக்கு ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்ட்ரு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது சாரீ. அடுத்து ஒரு கலர் பாருங்கள். நல்ல ஒரு சந்தன கலரில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக உங்களுக்கு செக்குடு டிசைனில் வந்திருக்கு. கோபுர டிசைன் வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கோபுர டிசைன் வந்திருக்கு. நம்பர் ஆறு. நம்பர் கிட்ட காமிமா, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் வைங்க. நம்பர் வந்து ஏழு. நம்பர் ஏழுங்க. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலரு. காஃபி ப்ரௌனில் உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்ட்ரு வந்திருக்கு. கோபுர டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கு. சாரீ ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது சாரீ. பியூர் காட்டன் சாரீ. அஞ்சரை மீட்ரு இருக்கும் சாரீ. கரெக்டாக அஞ்சரை மீட்ரு வந்துடும். நம்பர் எட்டு. இது வந்து நேவி ப்ளூவில் உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் பாடி ஃபுல்லாக வந்திருக்கு. பார்ட்ரு உங்களுக்கு லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. நம்ம வந்து ஆஃபீஸ் வேர்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். டீச்சராக இருந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எண்பது ரூபாங்க. ஆறுநூற்றி எண்பது ரூபா. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். அடுத்த ஒரு கலர் ஒன்பது. நம்பர் ஒன்பது. ஒன்பது நல்லா வந்து காஃபி நல்ல மெரூன் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது டிசைனு. அடுத்து ஒரு கலரு நம்பர் பத்து. ஆறுநூற்றி எண்பது ரூபா. இதோட ரேட்டு ஆறுநூற்றி எண்பது ரூபா. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துருவோம். நம்பர் பதினொன்று. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பன்னெண்டு. நம்பர் பன்னெண்டு ரொம்ப நல்லாயிருக்கு சாரீ. செட்டிநாடு காட்டன் சாரீங்க. அஞ்சரை மீட்ரு இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ. ப்ளவுஸ் வேணும்னா கூட நாங்கள் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். நம்பர் பன் பதிமூணு. நம்பர் பதிமூணு. அடுத்த ஒரு கலர் சூப்பராக இருக்கு பாருங்கள். கலர் நல்ல ஒரு நேவி ப்ளூவில் உங்களுக்கு வந்து பார்ட்ரு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பதினாலு. நம்பர் பதினாலு. ஆறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். ஆறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. லாஸ்ட் ஒரு கலரு பதினஞ்சு. நம்பர் பதினஞ்சு. கலெக்ஷன் எல்லாமே பார்த்தாச்சு. பியூர் காட்டன் சாரீ பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.